ஒரு பக்கம் நம்முடைய உள்நாட்டு நாய் இனங்கள் ஒருவேளை சோத்துக்கே வழி இல்லாமல் தெரு நாய்கள்னு தெரியும் போது, இன்னொரு பக்கம் வெளிநாட்டு நாய் இனங்களை எவ்வளவு பணம் கொடுத்து வேணும்னாலும் வாங்குறதுக்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் நம்முடைய உள்நாட்டு நாய்களை பற்றின புரிதல் இல்லாமல் போனது தான். இதை பற்றி நிறைய செலப்ரிட்டிகள் இருக்காங்க, நிறைய அரசியல் பிரமுகர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லணும். இங்கே நாய்களை பற்றி வெளியே பேசுகிறவங்க எல்லாருமே வந்து வெளிநாட்டு நாய்களை தத்தெடுத்து வளர்க்குறவங்களாவோ அந்த நாய்களை விற்பனை செய்கிறவங்களா தான் இருக்கிறாங்க. துரதிருஷ்டவசமாக வேறு யாரும் இதை பற்றி பேசுகிறதில்ல, அல்லது அப்படியே பேசினாலும் அது வெளியே வர்றது கிடையாது. இந்த மாதம் மனதின் குரல் நிகழ்ச்சியில் இந்திய பிரதமர் மோடி அவங்க இந்திய நாய்களை பற்றி பேசியிருக்கிறாங்க. இதை அனைத்து மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணுங்க. உச்சநீதிமன்றம் தன்னோட சமீபத்தில் கருத்தில் தெருநாய்க்கடி வழக்குகள் உலக அளவில் இந்தியாவோட கௌரவத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு பேசியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தத்தெடுத்து வளர்க்குறது ஒன்று தாங்க இந்த நாய்கள் பிரச்சனைக்கு மிகப்பெரிய தீர்வாக அமையும். நம்ம நாடு நூற்றம்பது கோடி மக்கள் தொகையை கொண்ட மிகப்பெரிய நாடு. இங்கே ஐந்துலேருந்து ஆறு கோடி அளவிற்கு தெருநாய்கள் இருக்கிறதா ஒரு அதிகாரப்பூர்வம் இல்லாத புள்ளி விவரம் பேசிகிட்டு இருக்காங்க. நாய் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நாய்களை தத்தெடுத்து வளர்த்தாலே இந்திய அளவில் இருக்கிற நாய்கள் பிரச்சனை முழுசாக முடிஞ்சிருங்க. தெருநாய்களை தத்தெடுக்கிறவங்களுக்கு சில சலுகைகளையும் அரசாங்கம் கொடுக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். இந்த முக்கியமான நேரத்தில் நாய்கள் பிரச்சனையை பற்றி பேசின பிரதமர் மோடி அவங்களுக்கு மிக பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. தயவு செஞ்சு இதை எல்லோரும் கேளுங்க. கேட்டதோடு இல்லாமல் இதை எல்லாருக்கும் பரப்புங்க. அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றிங்க.
உங்களில் பலருக்கு ஒரு விஷயம் நினைவிருக்கலாம். சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் இந்த நிகழ்ச்சியில் இந்திய நாய் இனங்கள் பற்றி பேசியிருந்தேன். நாட்டு மக்களோடு இணைந்து நான் நமது பாதுகாப்பு படைகளிடத்திலும் ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தேன். அதாவது, இந்திய நாய் இனங்களை பயன்படுத்த வேண்டும், ஏனென்றால் அவை நமது சூழல் நிலைகளோடு அதிக எளிதான வகையில் இணைந்து விடுகின்றன. நமது பாதுகாப்பு படைகள் இந்த திசையில் மிகவும் பாராட்டுக்குரிய முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை மட்டற்ற மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லையோர காவல் படை மற்றும் மத்திய ரிசர்வ் காவல் படையினர் தங்களுடைய அணிகளில் இந்திய இனங்களைச் சேர்ந்த நாய்களின் எண்ணிக்கையை அதிகரித்திருக்கின்றார்கள். நாய்களின் பயிற்சிக்காக எல்லையோர காவல் படையின் தேசிய பயிற்சி மையம் குவாலியரில் டேக்கன்பூரில் இருக்கிறது. இங்கே உத்தரப்பிரதேசத்தின் ராம்பூர் ஹவுண்ட், கர்நாடகம் மற்றும் மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்த முதோல் ஹவுண்ட் ஆகியவை மீது சிறப்பு கவனம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த மையத்தில் பயிற்சியாளர்கள் தொழில்நுட்பம் மற்றும் புதுமைகள் படைத்தலின் துணையோடு நாய்களுக்கு சிறப்பான பயிற்சி கொடுத்து வருகிறார்கள். இந்திய நாய் ரகங்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்கான கையேடுகளும் எழுதப்பட்டிருக்கின்றன. இதன் வாயிலாக அவற்றின் தனித்தன்மை வாய்ந்த பலங்கள் முன்வைக்கப்படுகின்றன.
பெங்களூருவிலே மத்திய ரிசர்வ் காவல் படையின் நாய்கள் இனப்பெருக்கம் மற்றும் பயிற்சி பள்ளியில் மாங்ரெல்ஸ், முதோல் ஹவுண்ட், கோம்பை மற்றும் பாண்டிகோனா போன்ற இந்திய ரக நாய்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. நண்பர்களே, கடந்த ஆண்டு லக்னோவில் அகில இந்திய காவலர்கள் பணிச் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் ரியா என்ற பெயருடைய ஒரு நாய் அனைவரின் கவனத்தையும் தன்பால் ஈர்த்தது. இது ஒரு முதோல் ஹவுண்ட். இதற்கு எல்லையோர காவல் படை பயிற்சி கொடுத்திருந்தது. பல அயல்நாட்டு நாய் இனங்களை இங்கே பின்னுக்கு தள்ளி முதல் பரிசினை வென்றது ரியா. நண்பர்களே, இப்போது எல்லையோர காவல் படையானது தனது நாய்களுக்கு அந்நிய பெயர்களை கொடுப்பதற்கு பதிலாக இந்திய பெயர்களை சூட்டும் பாரம்பரியத்தை தொடங்கியிருக்கிறது. நமது நாட்டு ரக நாய்கள் அற்புதமான சாகசங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றன. கடந்த ஆண்டு சத்தீஸ்கரின் மாவோயிசம் பாதித்த பகுதிகளில் ரோந்து பணிகளின் போது மத்திய ரிசர்வ் காவல் படையின் ஒரு நாட்டு ரக நாயானது எட்டு கிலோகிராம் வெடிப்பொருட்களை இனம் கண்டது. எல்லையோர காவல் படையும் மத்திய ரிசர்வ் காவல் படையும் இந்த திசையில் மேற்கொண்ட முயற்சிகள் பாராட்டுக்குரியன.